பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். பரலோகத்திலிருந்து தூதுகளாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அனாதி சிநேகித்தால் உன்னை சிநேகித்தேங்கிறார், காருண்யத்தினால் உன்னை இழுத்து கொண்டேங்கிறார். அவருடைய அனாதி சிநேகம் எவ்வளோ பெருசு. அந்த அன்பு உங்களை நிரப்பப்படுவதாக. இன்னைக்கு ரெண்டாவது செய்தியை நாம் பார்ப்போம். இறை வார்த்தையை எபிரேயர் 2வது அதிகாரம் 11, 12 வாசிப்போம்.
எப்படியெனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களுமாகிய
எப்படி எனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுவருமாகிய யாவரும்
யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள்.
ஒருவராலே உண்டாயிருக்கிறாங்க.
இதினிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர்கள் வெட்கப்படாமல் உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து
இது நிமித்தம் அவர் சகோதர சொல்ல சொல்ல வெட்கப்படாமல் உங்களுடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபையினர் துதித்து பாடுவேன் என்று வேதம் சொல்லுகிறது.
சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்றும்.
பரிசுத்தப்படுத்துகிற ஒரு தெய்வம், நம்ம எல்லாரையும் பரிசுத்தமாக்குற தெய்வம், பரிசுத்தப்படுத்துகிற அவர் தான் பரிசுத்தப்படுத்துகிறவர், நாமெல்லாம் பரிசுத்தமாகிறவர்கள். எல்லாரும் ஒருவரால் நடக்குது. அதனால அவர்களை என் சகோதரன் சொல்லுவதில் நான் வெட்கப்படுவதில்லைங்கிறார். அவர்களுக்கு என்னுடைய நாமத்தை வெளிப்படுத்துவேன், சபை நடுவே பாடி உயர்த்துவேன். எவ்வளவு நல்ல தெய்வம். அவர் நமக்காக அவருடைய ரத்தத்தை சிந்தி அவருடைய ஜீவன் நமக்குள்ள இருக்குது. நம்ம அவரை விட்டு விலகி பாவம் செய்ததுனால மறுபடியும் அவர் ரத்தத்தை சிந்தி அவரால் கழுவப்பட்டு அவரால் மீட்கப்பட்டு திரும்பவும் சொல்றாரு, பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தமாக்கப்படுகிறவரும் ஒரே ஒருவரால் நடக்கிறதுனால அவங்களை நான் சகோதரன் சொல்றதுல வெட்கப்படுறதில்லை, என் நாமத்தை அவர்களுக்கு தெரிவிப்பேங்கிறார். அப்ப இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகள், நம்மை பரிசுத்தமாக்குற சகோதரர் அவர் சொன்னார், நம்ம பரிசுத்தமாக்குவதற்கு தன்னை அவர் பரிசுத்தமாக இருந்தார். நம்ம பரிசுத்தமாக்கப்படுவதற்கு, சத்தியத்தினால பரிசுத்தமாக்கப்படுவதற்கு உங்களுக்காக என்னை நானே பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகிறேன். எவ்வளவு நல்லவர் யோவான்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்களும் நானும் பரிசுத்தமா வாழ்வதற்காக தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுகிறார். அவர் எவ்வளவு வேணும் பாவம் இல்லாதவர், பரிசுத்தம் உள்ளவர், அன்பாய் உருவாய் கொண்டவர். அப்பேற்பட்ட ஒரு சகோதர சிநேகத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம். அதாவது மூத்த சகோதரர் அவர் தான் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது சகோதரர், அதாவது மூத்த சகோதரர் நம்ம எல்லாருக்கும் முதற் பேரராக இருக்கும்படி உலகத்தோற்றம் முன் குறித்தார். ரெண்டாவது, நாம பரிசுத்தமாவதற்காகவே அவர் தன்னை பரிசுத்த, நம்முடைய பரிசுத்த வாழ்க்கைக்காக அவருடைய ரத்தத்தை சிந்தி அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு அப்போ பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களும் பரிசுத்தம் செய்வரும் ஒரே ஒரு காரியத்தை நடத்துறதுனால அவர் சொல்லிட்டாரு, எல்லாரும் உங்களை நான் சகோதரன் சொல்லி என் நாமத்தை உங்களுக்கு தெரிவிப்பேங்கிறார். அப்போ ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு எந்த அளவுக்கு நம்மளை அவர் நம்மோடு இருக்கிறது மாத்திரமல்ல, நம்ம தவறு செய்கிற போதெல்லாம் நம்ம பரிசுத்தமாக்க தன்னை பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறார். அவர் நம்ம பாவம் செய்தால் அவரை நம்ம குற்றப்படுத்துகிறோம்னு அர்த்தம். நம்ம எப்பெல்லாம் பாவம் செய்கிறோமோ அவர் தன்னை பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறார். இப்போ நமக்காக எப்பொழுதுமே பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறார். நம்முடைய பாவக்கரைகளை வந்து அவரை கரைப்படுத்தி கொள்கிறது. நம்ம செய்கிற ஒவ்வொரு கிரியைகளும் அவரை துக்கப்படுத்துகிறது. யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு தேவன் நம்மளை நேசிக்கிறவராக இருக்கிறார். முத்திரையாய் பெற்ற பரிசுத்தாவை துக்கப்படுத்தாதவர்கள் இருக்கு. எத்தனை முறை நம்ம வார்த்தையில, செயலில, சிந்தையில அவரை பரிசுத்த குலைச்சல் உண்டு பண்ணிடுறோம். அதெல்லாம் நம்ம பரிசுத்தமாக்கப்படுவதற்காகவே தன்னை அவர் பரிசுத்தமாக இருந்தார் வேதம் சொல்கிறது. இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தமாக்கப்படுகிற எல்லாருமே ஒன்றாக இருக்கிறதுனால அவர் சொல்றார், நான் உங்களுக்காக பரிசுத்த சகோதரர், உலகத்தோற்றத்துக்கு முன்னாடி இருக்கிற மூத்த சகோதரனாக இருக்கிறேன். ரெண்டாவது உங்களுக்காக உங்களை பரிசுத்தப்படுத்துகிற சகோதரர். இந்த வார்த்தை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நமக்கு மூத்த சகோதரர், ரெண்டாவது நம்மளை பரிசுத்தமாக்குற சகோதரர். எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் நம்ம இயேசுவின் சாயலை தரித்து மற்றவர்களுக்கு மூத்த சகோதரர், மற்றவர்களை பரிசுத்தமாக்குற சகோதரர்களாய் மற்றவங்க நம்ம குற்றப்படுத்தினா அந்த குற்றம் வந்து அவர்கள் மேலே சுமராதபடி அவர்களுக்காக நம்ம சுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க. இது எவ்வளோ பெரிய ஐக்கியம். கிறிஸ்துவின் தெய்வீக சுபாவம் நமக்கு ஒரு முன்மாதிரி. செபிப்போம் அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக சிநேகம், சகோதர சிநேகம். ஏசப்பா நமக்கு மூத்த சகோதரர், அடுத்து நம்மளை பரிசுத்தமாக்குற சகோதரர். நம்முடைய வார்த்தைகளை குற்றம் சாட்டும் பொழுதெல்லாம் தன்னை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுகிறார், நமக்காக பரிசுத்தமாக்கிக் கொள்ளுகிறார். அந்த கரைகளை திரைகளெல்லாம் நீக்கி கர்த்தர் ரொம்ப நல்லவர். ஏன்னா நான் மறுபடியும் அவங்களை குற்றப்படுத்திடக்கூடாதுங்கிறக்காண்டி அதை சகித்து அவங்க எரிகிற அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டது போல நம்முடைய வாழ்க்கையில சகித்து அவங்களை நேசிக்கிறது தான் உண்மையான அன்பு. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் சிவன் நல்ல பிதாவே, ஆமென்.